சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, என் மீது நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்யாதே. எவ்வளவு பெரிய துயரத்திலும் கூட என் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது நான் உனக்கு வேண்டியதை நிறைவேற்றி தருவேன். பொறுமையாக இரு. உனது கவலைகளை விட்டுவிடு. அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். அற்புதங்கள் நிகழப்போகின்றது. ஆனந்தமாக இரு. என் மிக பெரிய உதவிகள் உனக்காக காத்திருக்கின்றது. ஒன்றும் புரியவில்லையா? இதுவரை கேள், இன்பமாய் உணர்வாய். அதாவது இறுதி வரை கேள், இன்பமாய் உணர்வாய். ஒரு தாய் தன் குழந்தையின் தேவையை அறியாமல் எப்படி இருக்க முடியும்? அந்த குழந்தை வாய் திறந்து கேட்டாலும் கேட்காமல் போனாலும் அதன் விழிகளை பார்த்தே அந்த குழந்தையின் தேவையை அந்த தாய் உணர்ந்து கொள்வாய். அதன் தேவையை குறைவில்லாமல் நிறைவு செய்யவே பாடுபட்டு கொண்டிருப்பார். என் குழந்தையே, நான் உன் தந்தை. உன் மனதை நான் அறிவேன். அது எதற்காக தவித்துக் கொண்டிருக்கிறது, எதற்காக ஏங்கிக் கொண்டு இருக்கிறது என்பதை நான் அறிவேன். நீ என் மகனாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, தன் தாய்க்கு தன் பிள்ளையின் மனம் நன்கு தெரியும். அதேபோல் தன் தகப்பனுக்கும் தன் பிள்ளையின் மனம் நன்கு தெரியும். கவலைகளை நினைத்து வருந்தாதே. உன் மனதை பலவீனமாக்கிக் கொள்ளாதே. நீ உன் இலக்கை கிட்டத்தட்ட அடைந்து விட்டாய். இன்னும் சில படிகள் மட்டுமே உள்ளது. கூடிய விரைவில் நிறைவாக உன் இலக்கை அடைவாய். நீ கேட்டதை நிறைவாக பெறுவாய். உன் பாதைகளையும் பயணங்களையும் வடிவமைத்து உன் கூடவே வருபவன் நான். அதை யாராலும் தடுக்க முடியாது. என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஆனால் உறுதியோடும் நம்பிக்கையோடும் செயல்படு. உனது லட்சியம் இன்று கைவிட்டாலும் நாளை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். நாளையும் கிடைக்காவிட்டால் என்ன செய்வது என்று தானே கேட்கிறாய். சர்வ நிச்சயமாய் கிடைத்தே தீரும். இந்த மன வலிமையோடு நீ செயல்படும் பொழுது உன்னுடைய லட்சியத்தை நிச்சயம் ஒரு நாள் அடைவாய். நீ கவலை கொள்ளாதே. உன்னுடைய இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். நீ உன் கர்ம பந்தத்தில் இருந்து விடுபட்டு சந்தோஷமாக வாழ்வாய். என்னை நம்பு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.